ஹாய் ஒருவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். என்ன விஷயம் அப்படின்னா உங்களுடைய government answer key for Tamil எப்படி எழுதுனா எப்படி மார்க் வரும். அதாவது டூ மார்க்னாலும் சரி, ஃபோர் மார்க்னாலும் சரி, சிக்ஸ் மார்க்னாலும் சரி, ஒரு ஐடியாலஜி இருக்கணும்ல. நீங்கள் பாட்டு கதை கதையாக எழுதாமல் கரெக்டாக எழுதிட்டு வந்தீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ் இருந்தது அப்படின்னா மார்க்கு அப்படிங்கிறது ஒரு கவர்மெண்ட் கீ இருக்கு இல்லையா? இங்கே வேணால் பாருங்கள், கவர்மெண்ட் கீ, அரசு தேர்வுகள் இயக்கம், சரிங்களா? இந்த கவர்மெண்ட் கீ. ஸோ இது வந்து ஒன் மார்க்கு. ஒன் மார்க்கில் மறக்காமல் ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியமான விஷயம். அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதான் பண்ணிவிடுங்க. அண்ட் கீழே லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இது ஒன் மார்க்கு, அந்த பதினாலு ஒன் மார்க்கு. ஓகே, இது ரொம்ப முக்கியமான வீடியோங்க. என்னென்னா ஒரு கொஸ்டினை எப்படி எழுதுனா மார்க் கிடைக்கும்னா, இப்போ நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ படிக்கிறப்பவே நம்ம வந்து அந்த பாயிண்ட்ஸ் இருந்தீங்கனாலே போதும், அந்த மாதிரி எழுதுனாலே நமக்கு முழு முழு மதிப்பெண் கிடச்சிரும். இப்போ ரெண்டு மார்க் கேள்வி பாருங்கள். அவன் சொல்கிற அந்த ரெண்டு கீ இருந்தால் ரெண்டு பா ரெண்டு மார்க்கு. இப்போ இந்த லிஸ்ட் அவுட் பண்ணுற மாதிரி கொஸ்டினாக இருந்ததுன்னா அவங்களே சொல்கிறாங்க, நான் ஆறு ஆறு மார்க் கொடுத்துருக்காங்க, ஸோ அதுக்கு ரெண்டு மார்க்கு. ஸோ அந்த மாதிரி ரெண்டு பாயிண்ட் இருந்தால் ரெண்டு மார்க் போதும். லிஸ்ட் அவுட் பண்ணுற கொஸ்டினாக இருந்தால் ரெண்டு அவங்க ஆறு ஆறு மார்க் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி கரெக்டாக எழுதுங்க. ஓகே பாருங்கள், எவைனும் நான்கு விடைகளுக்கு எழுதியிருப்பேன். இந்த மாதிரி லிஸ்ட் அவுட் பண்ணுறது ஏதோ நாலில் தான் ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. குடும்பம், ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்குவோம், டூ மார்க். ஓகே ரைட். அடுத்தது அடுத்த பிரிவு மூணு. ஸோ இதில் வந்து செவன் டு ஃபோர்டீன், இதில் தானே எல்லாத்துக்கும் மார்க் போகுது. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த புக்குக்கு பின்னாடி பயிற்சிங்கிறது ஒரு ஏழு எட்டு ஆறு ஏழு தான் இம்பார்ட்டன்ட். அதில் புணர்ச்சியும் இலக்கண குறிப்பும், இலக்கண குறிப்பு வேண்டாம், புணர்ச்சியும் பகுபத உறுப்புக்கணம் மட்டும் கரெக்டாக எழுத ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இங்கே பாருங்கள், இந்த கொஸ்டினுக்கு பாருங்கள், பொருத்தமான தொடர் எழுதியிருப்பின் வழங்கலாம். அதாவது சான்றுக்கு வந்து ஒரு மார்க்கு, இந்த எடுத்து எழுது கான் காடு கான் பார், இது எடுத்து எழுதுறதுக்கு ஒரு மார்க், ரெண்டு மார்க்கு. பனையோலையால் கூறிய இது வந்து பார்த்திங்கன்னா இது அந்த கரெக்டாக கரெக்டாக இது ரெண்டும் கரெக்டாக இருந்தால் ரெண்டு மார்க்கு, ரெண்டு விஷயம் இருக்குல்ல அதனால. ஸோ இது வந்து பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை மூன்று நாட்களாக சிரமப்படுகிறது, அது கரெக்டாக அதை அதை மென்ஷன் பண்ணிட்டோம்னா ரெண்டு மார்க்கு. பலகை மரப்பலகை, பலகையால் ஆன மேசையில் உணவு உண்டனர். ஸோ இது பாருங்கள், ப பலகை மரப்பலகை எழுதுறதுக்கு அரை மார்க்கு, இது இதுக்கு வந்து அரை மார்க்கு. அதே மாதிரி கோவில் ஆலயம், ஸோ இது வந்து அரை அரை மார்க்கு, இது எழுதுறதுக்கு அரை மார்க்கு. ஓகேவா? ஓகே, இந்த மாதிரி வந்து பிரிச்சுக்கலாம். ஓகே, அடுத்தது வானம் பார்த்த பூமியில் பயிரும். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஆன்சர் எழுதுனா ரெண்டு மார்க்கு. ஸோ பகுபத உறுப்பிலக்கணம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயங்க. பகுபத உறுப்பிலக்கணம் பிரிக்க தெரியணும், பிரித்தாலே ஒரு மார்க்கு. அது பிரிக்க தெரியல அப்படின்னா அதிலே இப்போ தப்பாயிரும் இல்லையா? பிரிக்க தெரிஞ்சால் ஒரு மார்க், ஈஸியாக பிரிச்சிடலாங்க. அறத்து அறத்து அதிலே தெரியுது, இத்து இத்துன்னு வருது. நான் என்ன சொல்கிறேன்னா நம்ம வந்து யோசிக்கிறதான் இந்த பகுபத உறுப்பிலக்கணம். இதில் நிறையா லூப் இருக்குது, அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஆறு ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஊ அறத்து, அதுக்கு ஒரு மார்க்கு. ஆறு பகுதி, எப்போவுமே மு ஆரம்பிக்கிறது பகுதி, முடியிறது விகுதி. ஆனால் என்ன விகுதிங்கிறது தான் மேட்ரு. ஸோ இந்த இடத்துல இத்துங்கிறது சந்தி, இத்துங்கிறது இருந்தகால இடைநிலை, இதெல்லாம் ஈஸி. ஊங்கிறது வினையச்ச விகுதி, அவ்வளோதான்.
அதே மாதிரி கண்டான், அதே மாதிரி பாருங்கள், ஆண்னா ஆண்பால் வினைமுற்று, அது என்ன விகுதிங்கிறது கடைசியில் எழுதிருங்க. சரிங்களா? ஓகே, ரெண்டு மார்க்கு. புணர்ச்சி விதி, புணர்ச்சி விதி பிரிக்கிறதுக்கு ஒரு மார்க்கு. புணர்ச்சியை விட ஈஸியாக எதுவுமே இல்லைங்க. இங்கே பாருங்க, முன் ப்ளஸ் உடை முன்னுடை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது என்னங்கிறத சொல்கிறதுக்கு ஒரு மார்க்கு, அதை எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறதுக்கு. அல்லது பூம்பாவாய். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிரிக்கிறதுக்கு ஒரு மார்க்கு. ஸோ இது என்ன அப்படிங்கிறத சொன்னால் போதும். நான் என்ன சொல்கிறேன்னா இனமிகள் அண்டு ஈர்போதல் வர்றதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க, அது கண்டிப்பாக கேட்பாங்க. சொல்லி பிரித்தும் சேர்த்தும் எழுதுக. நீங்கள் இது இது பண்ணுறதுக்கு ஒரு மார்க். இவை போன்ற தொடர் அமைத்தால் மதிப்பு வழங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் தொடர் அமைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க, அது ரொம்ப ஈஸி. இதுவும் பார்த்துக்கோங்க. அடுத்த பி பகுதி மூணு பிரிவு ஒன்று சிறுவினா, தண்டி அலங்காரம், நூல், தண்டி அலங்காரம், ஆசிரியர் தண்டி. ஸோ பொருள், இதுக்கு ரெண்டு மார்க் கொடுக்க சொல்லிட்டாங்க. விளக்கத்துக்கு ஒரு மார்க் சொல்லிட்டாங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா விளக்கத்துக்கே ரெண்டு மார்க்கு, அதில் ரெண்டு பாயிண்ட் இருக்காங்கன்னா ரெண்டு மார்க்கு. ஸோ இந்த மாதிரி அந்த பாயிண்ட் இருந்தாலே மார்க் கொடுத்துருவாங்க. நம்ம தான் கரெக்டாக வந்து கோப்பப் பண்ணி எழுதிக்கணும். ராமன் ஆற்றிய கடமை. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பாயிண்ட் இருக்கா, நாலு பாயிண்ட். நீங்கள் வந்து கதை கதையாக எழுதணும் அவசியம் இல்லை. சிறுவினாக்கு அந்த பாயிண்ட் தான் முக்கியம். தயவு செய்து பாயிண்ட் போட்டு எழுதுங்க. அந்த பாயிண்ட் புல்லட்டிங்காக இருக்கலாம், இல்லை ஸ்டாராக இருக்கலாம். நீங்கள் வேறு எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. வள்ளலார். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பாயிண்ட் இருக்கா, பயப்படாதீங்க. இங்கே ஒன்று எழுதியிருக்காங்க பாருங்கள், எவைனும் நான்கு கருத்துகள் இருப்பின் முழு மதிப்பெண். ஸோ இதில் ஏதாவது நாலு பாயிண்ட் இருந்தாலே மார்க் தர சொல்லிட்டாங்க. ஸோ இவ்வளோ எழுத வேண்டாம், ஆனால் நல்லபடியாக படிங்க. ஒரு சில கொஷின் தாப்பா அது, சரிங்களா? நாட்டின் அரங்கின் அமைப்பை இளங்கோவடிகள், இதுவும் பாருங்கள். இதில் பார்த்தீங்களா அந்த மாதிரி போடலை. அப்போ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இருந்தால் தான் மார்க். அதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது, எதில் நாலு பாயிண்ட் எழுதுறது அப்படின்னு? நான் என்ன சொல்கிறேன்னா மோஸ்ட்லி எல்லா கொஷினுக்குமே ஒரு அஞ்சு ஆறு பாயிண்ட் வர மாதிரி படிச்சுக்கோங்க. ரொம்ப வீக்காக இருந்தால் நாலு பாயிண்ட் போதும், வேறு என்ன பண்ணுறது. ஒளிக்கோலங்கள், இதுக்கு பாருங்கள் கரெக்டாக இந்த மாதிரி பாயிண்ட் இருந்தால் நாலு மார்க் சான்று கொடுத்துருங்க. இன்றைய கூட்டு குடும்பம், ஓகே, இன்றைய கூட்டு குடும்பம். ஸோ இதுக்கு நாலு பாயிண்ட் இருக்குது, நாலு மார்க்கு. பண்டைய கால கல்வி, ஸோ அது அவ்வளோதான், நாலு பாயிண்ட் முடிஞ்சு. உழவு தொழில் மேலாண்மை, இது பாருங்கள், எவைனும் நான்கு கருத்துக்கள். இந்த மாதிரி கொஷினுக்கு ஏதாவது ஒரு நாலு பாயிண்ட் இருந்தால் நாலு மார்க். ஒரு சில கொஷின் நாலு பாயிண்ட் இருந்தால் நாலு மார்க். சரி, அணி பிரிவு மூணு, ஊமை அணி இருக்குது, ஏகதேசி உறவு அணி இருக்குது, போன வருஷம் கேட்டாங்க. நிரல் நிறை அணி இருக்குது, ஊமை தொழில் அணி இருக்குது, ஊமை அணி இருக்குது, பொருள் வேற்றுமை அணி இருக்குது. ஸோ இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான அணி. எப்படி மார்க் போடுறாங்க பாருங்கள். அணி இலக்கணம், அந்த அணி இலக்கணம் எழுதுறதுக்கு டெஃபினேஷனுக்கு ரெண்டு மார்க்கு, சான்றுக்கு வந்து ஒரு மார்க்கு, சான்று விளக்கத்துக்கு அணி பொருத்தத்துக்கு ஒரு மார்க். ஆனால் இங்கே பாருங்கள் கரெக்டாக போட்டிருக்காங்க பாருங்க. பொருத்தமான சான்று விளக்கம், பொருத்தமான சான்று, சரிங்களா? எடுத்துக்காட்டு கரெக்டாக இருக்கணும், விளக்கம் கரெக்டாக இருக்கணும், பொருத்தம் கரெக்டாக இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் முழு மதிப்பெண் கொடுக்கலாம். இப்போ எப்படி மார்க் பிரிச்சிருக்காங்க பாருங்கள். சான்றுக்கு ஒரு மார்க்கு, அந்த விளக்கத்துக்கு ஒரு ரெண்டு மார்க்கு, மூணு. சான்று விளக்கத்துக்கு கூட அப்படி இல்லை, அணி பொருத்தம் தான் ரொம்ப முக்கியம். பட் சான்று விளக்கம் சும்மா நீங்கள் ஓன எழுதி விட்டுருங்க. அணி பொருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், அவ்வளோதான் அணி.
அல்லது இதுவும் அணி தான், பட் அணிக்கு குரல் கொடுத்து அணி அந்த அணியை நம்ம என்னென்னு கண்டுபிடிக்கணும். இது கொஞ்சம் டஃப் தான், பட் இருந்தாலும் கண்டுபிடிச்சா ஈஸி தான். அடுத்தது மைய கருத்து, நயம்பாராடுதல். நயம்பாராடுதல் அட்டன் பண்ணியே தீரணும் எல்லோரும். கட்டாயம் கே கட்டாய கேள்வி கிடையாது. நான் என்ன சொல்லணும்னா அதை அட்டன் பண்ணாலே மார்க் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். ஸோ மோனை, எதுகை, இயைபு, முரண், அணி, சந்தம், சுவை, இதில் எது இருந்தாலுமே அவங்க வந்து ஒரு மார்க், அதாவது மார்க் கொடுக்கலான்ட்டாங்க. இதில் மைய கருத்துக்கு ஒரு மார்க். மைய கருத்து எழுதாமல் யாராவது இருப்பீங்களா? மைய கருத்து எழுதுங்கன்னா மார்க் கிடையாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், முன்னுரை, இன்ட்ரொடக்ஷன் கொடுங்க அந்த பாடலுக்கு, யார் எழுதுனா அந்த மாதிரிலாம். அப்புறம் மையக்கருத்து, மையக்கருத்தை எழுதிருங்க ஒரு மூணு லைனில் எழுதிட்டு மோனை, எதுகை, இயைபு எழுதிங்க. இயைபெல்லாம் ஈஸி, மூணுமே ஈஸி. எழுதிட்டு மறக்காமல் முடிவுரை எழுதிருங்க. நான் நல்லா படிக்கிறவங்க தான் மோனை, எதுகை, இயைபு, சந்தம், சுவை எழுதுங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இவ்வளோ தான். ஸோ எவைனும் மூன்று நயங்கள் இருந்தால் மூணு மார்க் கொடுத்துடலாம். அதுக்கு மைய கருத்துக்கு ஒரு மார்க். மைய கருத்து மறந்துடுவீங்களா? மறக்காதீங்க. வாழ்க்கை நிகழ்வு பழமொழி, அதாவது ஒரு இது கொடுத்து பழமொழி எழுத சொல்லுவாங்க இல்லையா? இப்போ பழமொழி கொடுத்து விளக்கம் எழுத சொல்லுவாங்க. பழமொழி விளக்கம், அதாவது டெஃபினிஷனுக்கே ரெண்டு மார்க். கரெக்டாக அந்த மூணு லைன் இருக்கும்ல மினி மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா தெரியும், அது ரெண்டு மார்க். வாழ்க்கை நிகழ்வு பழமொழி கதை எழுதுனா ஒரு மார்க்கு. அறியும் கருத்து, மாறல், நீதி, இதுக்கு ஒரு மார்க். அதாவது அதுலேருந்து என்ன நீங்கள் கற்றுக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு லைன் கீழே எழுதணும், மாறல் மாதிரி ஒரு கோ கோட்ஸ் எல்லாம் போட்டு, ஐ மீன் கமாலாம் போட்டு கரெக்டாக எழுதணும். பொருத்தமான விடை எழுதிப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம். அது கரெக்டாக பண்ணிடுங்க. திணை, பாடான் திணை, திணைத்துறை. திணை என்னெல்லாம் திணை இருக்குது? பாடான் திணை, வாகை திணை, இது ரெண்டு திணை ரொம்ப இம்பார்ட்டன்ட். துறையில் வந்து செவியுறா துறை, பரிசில் துறை. ஸோ இந்த நாலு விஷயம் மட்டும் பண்ணாவது பாடான் துணையில் காய்நல் அறுத்து கவளம் கோளினே. ஸோ இந்த புறநானூறு பாடல் தான் இந்த ரெண்டுக்குமே எடுத்துக்காட்டு. பார்த்தீங்களா? இந்த துறை எவ்வளோ இம்பார்ட்டன்ட் தெரியுங்களா? அதே மாதிரி பாடான் திணை எவ்வளோ இம்பார்ட்டன்ட், வருஷம் வருஷம் அதுதான் கேட்குறான். ஆ அந்த ஒரு லைன் எழுதுனா போதும், நாலு லைன் கூட எழுத வேண்டாம். அவங்க அதான் சொல்கிறாங்க. திணை விளக்கத்துக்கு ரெண்டு மார்க்கு, சான்றுக்கு ஒரு மார்க்கு, திணை பொருத்தத்துக்கு ஒரு மார்க். திணை பொருத்தம் நீங்கள் வந்து ஓன் எழுதிக்கலாம். ஸோ இவ்வளோ போதும் கண்டென்ட்டு. ஓகே, ஏதாவது இது இதே தான் கேட்போம் சரிங்களா? மோஸ்ட்லி இதான் வரும். அடுத்து தமிழாக்கம் தருக, அது நாலுக்கு நாலு மார்க்கு. அடுத்தது காது கேளாதோர், அது வேணாம். சிக்ஸ் மார்க்கு, இது ரொம்ப முக்கியம். தமிழின் சீரழமை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நானே சொல்கிறேன் பாருங்க. இங்கே ஆறு பாயிண்ட் இருக்கா? One two three four five six, six mark, அவ்வளோதான். சார் கைடில் பெருசாக இருக்குது சார், என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து ஹெட்டிங் போடாமல் எழுதாதீங்க. சிக்ஸ் மார்க் மட்டும் ஹெட்டிங் போட்டு எழுதுங்க சரிங்களா? ஹெட்டிங்னா எப்படி போடுவீங்க? நான் காட்டுறேன் பாருங்க. ஹெட்டிங்னா எப்படி போடுவீங்க? ஹெட்டிங் மட்டும் மறக்காமல் போட்டுருங்க. ஓகே ரைட், ஓகே ஹெட்டிங் மட்டும் மறக்காமல் போட்டுருங்க. இப்படி இப்படி போடுறீங்களா?
ஓகேவா? இப்படி போட்டுட்டு அதாவது குறிப்புச் சட்டகம், குறிப்புச் சட்டகம் ஹெட்டிங் போட்டு இது போட்டுட்டு முன்னுரை, முடிவுரை, நடுவில் வந்து ஒரு நாலு நாலு ஒரு one two three four five heading, இவ்வளோ ஹெட்டிங் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எழுதிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த முன்னுரை வந்து சைடு ஹெட்டிங் போட்டு எழுதுங்க. இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்து திரும்பவும் அடுத்த சைடு ஹெட்டிங் போட்டு அது ஒரு மூணு பாயிண்ட், அந்த மாதிரி அந்த மாதிரி எழுதிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ எழுதிருவீங்கள்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லை. ஓகே ரைட், ஓகே ரைட், அடுத்து போகலாம். ஸோ இதில் வந்து ஆறு பாயிண்ட் இருந்தால் ஆறு மார்க்குன்னு சொன்னேன். அப்போ சிக்ஸ் மார்க்கில் வந்து ஆறு பாயிண்ட் மட்டும் எழுதக்கூடாது, கரெக்டாக வந்து எழுதணும். சரிங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, இது எதுவும் ஆயிடுச்சு. ஓகே ரைட், ஸோ பார்த்துக்கோங்க. அல்லது அறிவுடைமை. இப்போ திருக்குறள் கொஸ்டின் ஆன்சர். இந்த திருக்குறள் கொஸ்டின் ஆன்சரை பொறுத்த வரைக்கும், அதாவது கொஸ்டின் ஆன்சருங்கன்னா டீட்டெயில், அதை பொறுத்த வரைக்கும் ஒன்றே என்ன, திருக்குறள் குறிப்புகள். திருக்குறளை பற்றி ஏதோ இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கணும், அதுக்கு ஒரு மார்க்கு. அறிவு அழிவு நேராமல் காக்கக்கூடிய கருவியாகும், பகைவரால் அழிக்க, அதாவது பொருள், பொருள் குறள் கூட வேணாம், பொருள் எழுதினாலே பாரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மார்க் ஆச்சு. அஞ்சு பொறுத்ததுக்கு அஞ்சு மார்க்கு. திரு திருக்குறள் குறிப்புகள் இருந்தால் ஆறு மார்க்கு. அப்போ பொருள் மட்டும் தான் படிப்பீங்களா? குறளும் எழுதணும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப வீக்காக இருந்தால் இந்த மாதிரி எழுதுனா போதும், அவங்க போட்டுடுறாங்க மார்க்கு. ஓகேவா? குரு அந்த டெஃபினிஷன் மட்டும் பறக்காமல் ஃபஸ்ட்டு எழுதிருங்க. திருக்குறள் பற்றி ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருங்க. ஓகே ஓகே பண்டைய கால கல்வி, இந்த கொஷினை பாருங்கள். ஹெட்டிங் போட்டாங்க, சைடு ஹெட்டிங்கு இங்கே பாருங்களேன், நான் காட்டுறேன். இவ்வளோ ஹெட்டிங் போட்டிருக்காங்களா? ஆனால் ஆறு தலைப்பில் ஆறு ஹெட்டிங் இருந்தால் ஆறு மார்க் கொடுக்க சொல்லிட்டாங்க, முழு மதிப்பெண் கொடுக்க சொல்லிட்டாங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி கொஷினுக்கு அந்த மாதிரி கொடுத்துருங்க. குடும்பம் என்னும் குடும்பம் கொஷின் பாருங்களேன், ரொம்ப ஈஸி. அது என்ன இருக்கோ அது கரெக்டாக எழுதிட்டாங்க. ஒரு மூணு மூணு பாயிண்ட் ஒரு ஹெட்டிங்க்கு அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, ஆறு பாயிண்ட். பாரதியின் கடிதம், மொழிப்பற்று சமூகப்பற்று, அதை கிளியராக வந்து ஒரு நாலு நாலு பாயிண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க, முடிஞ்சுச்சு. அப்போ இப்படி எழுதுனா போதுமான்னு கேட்டால், பாரதியின் கடிதம் கேட்டால் அப்படி எழுதுங்க, முன்னுரை எழுதுங்க, இந்த மாதிரி சைடு ஹெட்டிங் போடுங்க, குறிப்பு சட்டகம் போட்டு எழுதுங்க, முன்னுரை போடுங்க, அதுக்கப்புறம் சை சைடு ஹெட்டிங் போட்டு எழுதிட்டு முடிவுரையும் கொடுங்க. அல்லது உங்கள் பகுதியிலிருந்து வரும் கலைஞர் ஒருவரை, இது வந்து ஓன் கொஸ்டின் என் புக்கில் இருக்குது, கலைஞரின் வாழ்வியல் குறிப்புகள் எழுதுனா ஒரு மார்க்கு, அவர் அவரை பற்றி ஒரு இன்ட்ரொடக்ஷன், குறிப்பிட்ட துறையில் வளர்ந்து வரும் விதை, அதுக்கு ரெண்டு மார்க்கு, வெற்றிகள் சாதனைகள் விருதுகள், அதுக்கு ரெண்டு மார்க், ஓனாவே எழுதிடுவீங்க. கலைஞரின் வாழ்வு திறம் பாடம் ஒரு மார்க்கு, வாழ்வு திறம் பாடம். ஸோ முழு மதிப்பெண் பிழையின்றி எழுதலாம், ஓனாவே எழுதலாம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது மனப்பாட பகுதி, இதில் வெற்றி பெற இதில் வெற்றி பெற கேட்டிருக்காங்க. ஸோ இது எழுதிட்டு இதை எழுதிடுங்க, ஐ மீன் சுராதா அப்படின்னு சொல்லி எழுதிட்டு நாலு மார்க். ஸோ மறக்காமல் அந்த ஆத்தர் பேர் மட்டும் எழுதிடுங்க, அதுக்கு மார்க் கிடையாது, ஆத்தர் பேர் மட்டும் எழுதிடுங்க. ஓகே, அரிது என முடியும் குறள். ஸோ அந்த குறள் எழுதிட்டோம்னா ரெண்டு மார்க். ஸோ இதுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க. பாவகையால் எழுதணும்னு வச்சுக்கோங்க, பாவகை தெரிஞ்சதுன்னு எழுதுங்க. ஸோ இதுதாங்க, இதுதான் வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். எது எதுக்கு எந்த மாதிரி எழுதணும் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டீட்டெயிலுக்கும் தெரிஞ்சிருக்கும், டூ மார்க்குக்கும் தெரிஞ்சிருக்கும், ஃபோர் மார்க்குக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ இப்போ நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா, இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க எனக்கு தெரியும். அந்த படிக்க ஸ்டார்ட் பண்ணனால உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பிடிஎஃப் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், ஒரு ஐடியா உங்களுக்கு தரும். மினி மெட்டீரியலில் படிக்கலாம், ஃபுல் மார்க் கிடைக்கும். ஏன்னா பாருங்கள், அதுக்கான விளக்கம் தான் இங்கே. அந்த மினி மெட்டீரியல் இருக்கிறது எல்லாமே government key answer, government key. என்ன மினி மெட்டீரியல் மெட்டீரியல் சார், கோயம்புத்தூரா இல்லை விழுப்புரமா அப்படின்னு நிறைய மாவட்டத்தில் இறக்கியிருந்தாங்க. அந்தந்த மாவட்டத்தோடது உட்காந்து படிங்க, எது கிடைக்குதோ அது படிங்க, அது பிரச்சனையே இல்லை. சரியா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ வரப்போகுது நைட்டு, காத்துருங்க. Thank you.